ஒரு செடியோட ஆரோக்கியம், வடிவம், அப்புறம் அதனுடைய நல்ல வளர்ச்சிக்காக தேவையில்லாத காஞ்சி போன இல்லை அதிகமாக வளர்ந்த கிளைகளை வெட்டுற செயல் தான் நம்ம ப்ரூனிங்னு சொல்லுவோம். சுருக்கமாக சொன்னால் செடியோட நல்ல வளர்ச்சிக்காக செடியில் இருக்கிற கிளைகளை வெட்டுறது தான் ப்ரூனிங். இதை நம்ம தமிழில் கவ்வாத்துன்னு சொல்லுவோம். இன்னைக்கு எங்கள் தோட்டத்தில் குண்டுமல்லி செடிக்கு தான் நாங்கள் ப்ரூனிங் பண்ணிட்டு இருக்கோம்.
GuntuMalli
season பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து அக்டோபர் வரைக்கும். இப்போ சீசன் முடிஞ்சிருச்சு, பூவும் கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ப்ரூனிங் பண்ணாதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
இருக்கும்.
குண்டுமல்லிக்கு டிசம்பர் ஜனவரியில் நம்ம ப்ரூனிங் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட். நல்லா திக்காக இருக்கிற மெயின் பிரான்ச்சில் பாதி அளவுக்கு மட்டும் ட்ரிம் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பிரான்ச்செல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை முழுசாக வெட்டி எடுத்து இந்த மாதிரி ட்ரிம் பண்ணிட்டே வந்தோம்னா நமக்கு ஒரு புதர் ஷேப்.
எடுத்துடலாம்.
ப்ரூனிங் பண்ணுற சிசர் வந்து நல்லா ஷார்ப்பாக வச்சுக்கோங்க.
கிடைக்கும்.
ஒரு கட்லேயே டக்குன்னு கட்டாய் விழுந்துடணும். காலையில் இல்லைன்னா ஈவினிங் டைமில் நம்ம ப்ரூனிங் பண்ணணும். சன் அதிகமாக இருக்கும்போது பண்ணக்கூடாது. ப்ரூனிங் பண்ண பின்னாடி மண்ணை கொஞ்சம் பதப்படுத்தி கொஞ்சம் உரம் ஏதாவது போட்டு விடுங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, நிறைய தண்ணி தேவையில்லை. நமக்கு 15 to 20 டேஸ்லேயே புது கிளைகள் முளைக்க ஆரம்பிச்சிடும்.